நீலகிரி மாவட்டம் முழுவதும் உயர்நீதிமன்றம் உத்தரவின் பேரில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இ-பாஸ் நடைமுறை ரத்து செய்ய வேண்டும் என அனைத்து வணிகர் சங்கங்கள் இன்று ஒருநாள் பொது வேலை நிறுத்த கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை 6 மணி முதல் மாவட்டத்தில் மருத்துவம், பால் விநியோகம் மட்டும் செயல்பட வரக்கூடிய நிலையில் எந்த ஒரு கடையும் திறக்கப்படவில்லை. சுற்றுலா மாவட்டம் என்பதால் அதிக அளவில் வெளி மாவட்ட, வெளி மாநில சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிந்த நிலையில் அம்மா உணவகம் மட்டுமே திறந்துள்ளது. இதனால் அம்மா உணவகத்தில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.